பார்வையும் கமருதீனையும் பக்காவாக ஸ்கெட்சு போட்டு ரெட் கார்டு கொடுக்க வச்சுட்டு இப்போ ஒன்றுமே தெரியாத பாப்பா மாதிரி வந்து Sandra பண்ணுது பாருங்க ஒரு நடிப்பு. ஃபுல் அண்ட் ஃபுல் அதை அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணி விடுது. யார்? கனி. கனிக்கு பார்வை ஆல்ரெடி பிடிக்காது, அது வந்து Sandra எக்ஸ்போஸ் பண்ணுது பாருங்க. ஏன்னா Sandra கனிக்கு பிடிக்காது. ஸோ இவங்களுக்குள்ளே அன்பு கேங்குள்ளே பேசிக்கிறாங்க எல்லாமே. அதில் சுபிக்ஷாவும் இருக்குது, அரோரா இருக்குது பாருங்க. அந்த தத்தி எதுக்கு உட்கார பேச வைக்கிறாங்கன்னு தெரியல. அங்கிட்டு விக்ரம் இருக்கான், அது சொல்லிக்கிட்டு இருக்கு. சுபி சொல்லுது, ரெட் கார்டு கொடுக்குறாங்க, அந்த நேரத்தில் உட்காந்துக்கிட்டு அழுகுறாங்க தெரியுமா, என் பாப்பா இதை பார்ப்பாங்களா, அது பண்ணுவாங்களா, இது பண்ணுவாங்களான்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா சொல்லுது. கனி சொல்கிறேன், ஏய் நீங்களாம் என்ன பார்த்து கிழிச்சிங்க, நான் வெளில பார்த்துருக்கேன்டி, அவள் பிளான் பண்ணி அவள் ரெட் கார்டு கொடுக்க வச்சாடி, உங்களை என்ன இதாக தெரியும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அது சொல்லுது. லைக் பண்ணி வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் friends. Mixer boss Tamil season 9. Kani என்ன சொல்லுதுன்னா, நீங்கள்லாம் போய் விளையாண்டப்போ விழுந்தீங்கல்ல, விழுந்தப்போ வந்து அவங்க அவங்க இடத்துல ஏன் இருந்திருக்கலாம்ல, பாத்ரூமில் போய் பார்த்துருக்க மாட்டாங்களா? இல்லை உங்களுக்கு புரியுதா இல்லையா நான் சொல்கிறது? நான் வெளிலேருந்து பார்த்துட்டு வர்றேன், உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். இதே மாதிரி பண்ணிக்கிட்டு அடுத்தவங்க மேலே வந்து பழி போட்டுக்கிட்டு எல்லாத்துலேயுமே போட்டிருக்காங்க அவங்க. நான் சாங் ஒன்று பாடினேன், ஞாபகம் இருக்கா? அது வந்து அவங்க பிள்ளைங்களை பற்றி பாடிட்டேன்னு சொன்னதெல்லாம் வந்து அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருச்சு கனி. நான் ஏன் கேட்கக்கூடாது இதெல்லாம்? அப்படி தான் கேட்பேன். அரோரா சொல்லுது, கொஞ்சம் கூட கில்ட் இல்லை, பெனிஃபிட் ஆஃப் ஒரு டவுட் இருக்கணும் எல்லாருக்குமே. அது என்னென்னா ஒரு டவுட் ஏதாச்சும் இருக்கணுமே அப்படின்னா அது கூட இல்லை. எப்படி அதாவது Sandra வாயை திறந்து நான் வந்து பண்ணது தப்பு, நான் வேணும் தான் பண்ணேன், நான் விழுந்து நடித்து எல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறது அவங்க சொல்லாத வரைக்கும் லைஃப் லாங் ப்ரூவ் பண்ணவே முடியாது. அதுதான் மலையாளச்சியோட தந்திரம். Sandra எமி என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. அப்படி அனாமத்தாக பிளான் பண்ணி தூக்கிட்டு ரெண்டு ரெண்டு பேர் வாழ்க்கையை அழிச்சிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி உள்ளே வந்து புருஷர் பொண்டாட்டி ரெண்டு பேருமே எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா? அம்மா அப்படியே போய் நடிக்கிறாங்க அந்த பக்கம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவன் நடிக்கிறா. அதாவது என்னன்னா இப்பயுமே இவங்க மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, தப்பு இல்லாத மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க பாருங்க. நம்ம அநியாயங்க. ஆனால் வந்து அந்த ரெண்டு பிள்ளைங்க வந்து தங்கமான பிள்ளைங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தத்தியாக இருக்காங்க இல்லை, இவ்வளோ கேவலமான பிறவியாக இருக்காங்க பாருங்க. அதாவது பிக் பாஸில் வந்து இவங்களை எக்ஸ்போஸ் ஆகிட்டு போகிறாங்க வெளியில். சம்பாதிக்கிறதுக்கு வந்தாங்க, ஒரு டைட்டில் வின்னர் ஆகலான்னு வந்திருப்பாங்க போல். அது விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டு வேறு, ஃப்ரெண்டு ஃபேமிலி. ஆனால் கடைசியில் பார்த்தா இவன் யார், இவங்க கேரக்டர் என்னங்கிறத எக்ஸ்போஸ் ஆகிட்டு வெளில போகிறாங்க.
அதான் உண்மை. நம்புகிற மாதிரியே இல்லைங்க அவங்க பண்ணுறது. கனி சொல்லுது, நம்புகிற மாதிரியே இல்லை. நாங்கள் பார்க்கும்போது ஐயோ இப்படிங்கிறதெல்லாம் இப்படிலாம் என்னடா இப்படிலாம் உண்மையிலே நடக்குதா, இல்லை இவங்க தான் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலாக எனக்கு இதுதான் ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கனி எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருச்சு. கனி சொல்லுது, போல்டான ஆள் தெரியுமா பாரு, ஹேட்ஸ் ஆஃப், இந்த மாதிரியான போல்டுனஸ் பார்த்ததில்ல. உடனே வந்து மேலே இருந்து பிக் பாஸ் கத்திருவாருன்ட்டு இல்லை, நெகட்டிவ் வேலை பாசிட்டிவ் வேலை சொல்லலை, ஆனால் இந்த மாதிரியான போல்ட்னஸ்லாம் யாருக்குமே இருக்காது, நான் அதை கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கனி சொன்னதெல்லாம் உண்மையிலே வேறு லெவல். ஸோ அந்த பக்கம் வந்து இவர் வேறு மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. ஆமாம், இவர் திவாகர் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பார்வை. அவன் வந்து அமித் வேறு சொன்னார், நியூ இயர்லாம் சொல்லிவிட்டு. ஸோ இந்த மாதிரி கேக் வெட்டிட்டு இருந்தாங்க 100வது நாளுக்கு, உங்களை மிஸ் பண்ணுறோம், நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் நல்லா இல்லை. அவர் காணாவனத்துக்கும் போய் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தார் கேமராவில். இவன் சொல்லிகிட்டு இருந்தான். கலை வந்து கலையும் திவாகரும் பாரு கமருதீன் உங்களை நாங்கள் மிஸ் பண்ணுறோம், நீ இல்லாமல் வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இவங்க தாங்க ஜென்யூனாக பண்ணாங்க. ஏன்னா கேமர் அவங்க, மற்ற எல்லாம் அவங்க உள்ள உள்ளவங்களாம் சந்தர்ப்ப சூழ்நிலைவாதிகள். இந்த அரோரா பலூனக்கா மாதிரியா பலூனை தின்னுக்கிட்டு பலூனை திங்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, வெளியில் காத்துக்கிட்டு இருக்காங்க. மாட்டினமானி Sandra இன்னமும் திருந்தாமல் உட்காந்துக்கிட்டு திரும்பவும் வந்து ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டு நான் இது பண்ணல அது பண்ணல, நான் பண்ணதெல்லாம் கரெக்டு தான், தப்பாக காட்டிட்டாங்க, இப்படிலாம் பண்ணால் எப்படிங்க? சொல்லு அப்படா, நீ சரியாக பண்ணியிருக்க சரியாக பண்ணல அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்ணுறீல, போய் கேமராவில் சொல்லு, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தது தப்பு, நான் பண்ணது கொஞ்சம் ஓவர் டூவாக போயிட்டேன், ஒரு மாதிரி அந்த டைமில் எனக்கு ஒரு மாதிரி ஆச்சுன்னு அப்படி போய் சொல்லு. ஏன்னா வெளில வந்து ப்ரெஸ் மீட்லன்னு சொல்லு, ரிவோக் பண்ணுங்கள், ரிவோக் பண்ணிவிட்டு ஃபைனல்ஸுக்கு கொண்டு வாங்க கமருதீன் பார்வையும் அப்படின்னு சொல்லுங்கடா. சொல்ல மாட்டீங்களே. அரோரா பார்க்குது, விக்ரம் பார்க்குறான், இதை பற்றி நம்ம பேச வேண்டாம், வெளில போய் பேசிக்கலாம். அப்படியே அமைதியாக வராங்க ரெண்டு பேரும். ஸோ ஓரளவு தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு, பாருக்கு நல்ல பேர் இருக்குது. ஆனால் அரோராக்கு அந்தளவுக்குலாம் தெரிலங்க, அந்தளவுக்குலாம் அந்த விவரம்லாம் கிடையாது. ஸோ சபரிக்கு தான் அதிக ஓட்ஸ் வேறு இருக்குது. ஸோ சபரி தான் ஜெயிக்கிற மாதிரி இருப்பான் போல். வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.